திருச்சிற்றம்பலம். வாதவூர் வண்டுமிழ்ந்த வாசகச்சென் தேனமுதை நாதன் சிவபெருமான் நாம் உணர வேதமெனத் தந்தான் எழுதி தனித்தமிழ நாம் எழுதி வந்தனை செய்துய்வோம் வனைந்து. மெய்யன்பு சார்ந்த சிவநேச செல்வர்களே, வணக்கம். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்ற மணிவாசக பெருமானுடைய வாக்கின்படி அனைத்துலகும் உய்வு பெறுவதற்காக மணிவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தின் பெருமை இந்த உலகமெல்லாம் கண்டு கேட்டு உய்வு பெறுவதற்காக வேண்டி அனைவரும் சிந்தித்து வந்தித்து போற்றுதற்குரிய வகையில திருவண்ணாமலை திருப்பெருந்துறை அப்பர் மடத்தின் அன்பர் சிவம்பெருக்கும் சீலமிகு தவத்திரு சிவகுமார் அன்பர் ஐயா அவர்கள் நாடெங்கிலும் உள்ள சிவநேச செல்வர்கள் சிவனடியார்களையெல்லாம் ஒருங்கிணைத்து மாணிக்கவாசக பெருமான் சொல்ல சொல்ல சிவபெருமானுடைய திருக்கரத்தால் எழுதிய அந்த திருவாசகம் முழுவதையும் எல்லாருமே தம்முடைய கரத்தால் எழுதி அந்த திருவாசகத்தினுடைய பெருமையை உணர்ந்து மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து விரையார் கடற்கு கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி ஜெய ஜெய போற்றி என்று கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்று கண்டுகொள்ளே என்று ஒரு இறை வழிபாடு செய்வது எப்படி என்பதற்கு இலக்கணம் வகுத்தவர் மணிவாசகப் பெருமான். இந்த மணிவாசகப் பெருமானுடைய திருவாசகத்தை எல்லாரும் அடியார்களெல்லாம் எழுதி அந்த எழுத்துக்களால இறைவனை நேசித்து பூசித்து வழிபட வேண்டி ஒரு மகத்தான ஞான வேள்வியினை நடத்துகிறார்கள். இது போற்றுதற்குரிய விஷயம்.
இந்த அருட்செயலானது மணிவாசகப் பெருமானுடைய குரு பூஜை விழாவிலே மிக சிறப்பாக நடத்த இருக்கிறார்கள். அத்துடன் ஒரு மாநாடு நடைபெற இருக்கிறது. இந்த சிறப்பு மிகு வழிபாட்டிலே கலந்து கொள்ளுகின்ற அனைத்து அருளாளர்களின் பொற்பாதங்களை வணங்கி நடைபெறுகின்ற இந்த சிறப்புமிகு விழா செம்மையாக தெய்வத் திருவருளால் மிக சிறப்பாக நடைபெற வேண்டி எல்லாம் வல்ல சிவபரம்பொருளை திருவருளை வேண்டி இறைஞ்சுகின்றேன்.